சாதம் வைக்கும்போது பத்தாதோங்கிற டவுட் வரும். ஆனா ஃப்ரிட்ஜை திறந்தா லெஃப்ட் ஓவர் ரைஸ் உங்களுக்கும் இருக்குமா? நெக்ஸ்ட் டைம் அதை வச்சு என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது பூண்டை தட்டி போட்டு 10 நிமிஷத்துக்குள்ள இப்படி ஒரு ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா சாதத்தை ஃபினிஷ் பண்ணிடலாம். புரோட்டீன் சேர்த்தாச்சு, செம்ம டேஸ்டியாவும் இருக்கும். அரை கப் சோயாவை கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஊற விட்டுட்டு தண்ணியை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. குட்டி பீஸ் இஞ்சி, 4 பூண்டு, அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக காஷ்மீரி சில்லி பவுடர் நல்லா தட்டிட்டு 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு பொரிய விட்டுட்டு தட்டி வச்சதை ஆட் பண்ணி சோயா சேர்த்து 30 செகண்ட்ஸ்க்கு வதக்கிட்டு 1.5 கப் ஆறின சாதம், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல 2 மினிட்ஸ்க்கு நல்லா வறுத்துக்கோங்க. தாராளமாக கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணீங்கன்னா ஃப்ளேவர்ஃபுல்லான சோயா பூண்டு சாதம் ரெடி. உடனே சாப்பிட்றதுக்கு பதிலாக ஃபியூ ஹவர்ஸ் கழிச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.